ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை, ஒரு பெரிய முதல அரசியல்ல ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் அரசியல் தான் வாழ்க்கை அப்படின்னு இருந்த செங்கோட்டையன் சார் அவர்கள் இப்பொழுது நமது இளைய தளபதி விஜய் சார் கட்சியில போய் சேர்ந்துட்டாப்ல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது இன்னைக்கு அரசியல் வந்து பணம் தானா, இல்லை மக்கள் சேவை தானா, இல்லை தன் குடும்பத்தின் சேவை தானா? இதை எதை நினைச்சு போயிட்டு இருக்குன்னு இந்த அரசியலை பத்தி நீங்க சொல்றீங்க?
ஐயா, அறுபது வயசுக்கு மேல போனாவே அவன் அத்தனை இழந்த மனுஷன்.
ம், சரி,
அவனுக்கு அறிவும் இருக்காது, செயலும் இருக்காது, பொருளும் இருக்காது.
பொதுவாகவே சரி
பொதுவாகவே இவருக்கு எழுபத்தேழு வயசு.
சரி
எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஜெயலலிதா காலத்துல இருந்து இவர் அரசியல் இருக்காரு.
அரசியல்ல இருக்காரு. யார் இருக்குது?
ஒரு உண் செங்கோட்டையன் ஒரு உண்மையான பற்றுள்ளவன், உணர்வுள்ளவன், தன் தாய் கொடுத்த உணவை மதித்து தன் தாயை வந்து பெரிய பெருமையை நினைக்கக்கூடிய மனுஷன் நாட்டுல.
யார் யாரை சொல்றீங்க? செங்கோட்டையன் சார், செங்கோட்டையன் அவர்கள். சரி சரி சரி,
உண்மையான உணர்வுள்ளவன் வந்து வேற எந்த இதுக்கும் போக மாட்டான்.
போக மாட்டாப்ல. இப்ப செங்கோட்டையன் சார் வந்து உணர்வு இல்லாம போயிருக்காருன்னு சொல்றீங்களா?
உண்மையிலேயே உணர்வு இல்லை.
இல்ல அங்கே போனாலும் வந்து ஜெயலலிதா அம்மாவுடைய போட்டோவும் எம்ஜிஆர் போட்டோவும் தானே இங்க வச்சு தானே ஆரம்பத்துல எத்தனை நாளைக்கு வைக்க, அதாவது ஒரு இது ஒரு தற்காலிகமான நடப்பு தான் சொல்றீங்க.
எத்தனை நாளைக்கு வச்சுக்க முடியும்யா? ஏ ஓன் புள்ள பெத்து உன் ஓ மயன் செங்கோட்டையன் மயன் பிள்ளை மயன் அவன் பேரன் கட்சி ஆரம்பிக்கிறான்.
சரி சரி சரி.
நீ பதவிக்காக தானே போய் நிக்கிறாங்க.
இல்ல பதவிக்காக அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இனி வரும் காலங்களில் விஜய் தான் முதல்வர் அப்படின்றது மக்கள் தீர்வு குறிப்பிட்டாங்க. இப்பவே வாக்கு வங்கியில பாத்தீங்கன்னா விஜய் தான் பத்துக்கு இருபத்தஞ்சு அப்படின்னா அது விஜய் தான் அப்படின்றது
எந்த மக்கள் எந்த மக்கள் குறிப்பிட்ட மக்கள்
இல்லை. பொதுவாக எல்லாருமே இன்றைக்கு வந்து விஜய் தான் வரணும். புது புது ஆட்சியை நாங்க வந்து விரும்புறோம், புது அரசியலை உருவாக்குறோம். அப்படி விஜய்க்கு அரசியல் தெரியாது, பின்புலம் இருக்கிறவர்கள் அனைவருமே அரசியல் தெரிஞ்சவங்க, யாருமே தெரிஞ்சுக்கிட்ட உள்ள வரா, எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு வராது இல்லையில, தெரிஞ்சுக்கிட்டு வர அரசியல் இல்லை இல்ல
விஜய்க்கு ஒரு அரசியலும் தெரியாதியா? யார் அரசியல் தெரிஞ்சவன்? அப்படி இல்லை, அரசியல் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்தேன்.
சார். இப்ப இல்ல ஐயா
முதல்ல பெரியார்கிட்ட இருந்து அரசியல் தெரிஞ்சுக்கிட்டவன் கலைஞர், கலைஞர்கிட்ட இருந்து அரசியல் தெரிஞ்சுக்கிட்டவன் எம்ஜிஆர், எம்ஜிஆர் கிட்ட இருந்து அரசியல் தெரிஞ்சுக்கிட்டவன் தான் புரட்சி தலைவி அம்மா.
ஐயா சரி, எம்ஜிஆர் அம்மா அவர்கள். ஆ சரி
இப்படி அரசியலுங்கிறது வேறு, சினிமாங்கிறது வேறு, ரசிகர்கள்ங்கிறது வேறு.
சரி. இப்ப விஜய்க்கு அடுத்தாப்புல யார் இருக்கிறா?
இன்றைக்கு
விஜய் டிவி கே கட்சியில விஜய்க்கு அடுத்தாப்புல யார் இருக்கா?
ஐயா விஜய்க்கு இன்னும் அரசியல் தெரியாது.
இல்ல விஜய்க்கு அரசியல் தெரியாதுன்னு நீங்க சொல்றீங்க, அதை வந்து நான் முழுமையா ஏத்துக்கல, பரவாயில்ல இருந்தாலும் ஏத்துக்கிறேன்.
ஆஹ்
இப்ப விஜய்க்கு கீழே யார் இருக்கிறா?
விஜய்க்கு கீழே அரசியல் பண்றக்கா?
விஜய்க்கு சப்போர்ட்டா பக்கபலமா செங்கோட்டையன் சார் வந்தது மாதிரி இன்னொருத்தர் அவர் பக்கத்துல ஒருத்தர் இருக்காரு.
ஆஹ் செங்கோட்டையன் சார் தனியா இருந்து நூறு பேருக்கு அன்னதானம் போடுதா?
இல்ல இன்னைக்கு செங்கோட்டையன் சார் வந்தது, இன்னைக்கு வந்து சிஎம் கண்டிப்பா விஜய் தான் வருவாரு, முழு சப்போர்ட் அவருக்கு உண்டு. முழு அதாவது வந்து இன்னைக்கு வந்து அரசியல்ல ஊர்னவர் செங்கோட்டையன் சார். செங்கோட்டையன் சார் வந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இனி இவர் எப்படி போகணும், எப்படி வழி நடத்தணும், எந்த மீட்டிங் எப்ப பண்ணணும், எந்த ஓட்டை எப்படி சேகரிக்கலாம், எந்த ஓட்டு எங்கே இருக்குது, இந்த மக்கள் இந்த தான் விரும்புவாங்க, இந்த மக்கள் இந்த நபரைத்தான் தேடி வருவாங்க அப்படின்றது முழுக்க முழுக்க செங்கோட்டை சாருக்கு ஆரம்பத்திலிருந்து இன்ற வரைக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை. அதனால இப்ப என்ன சொல்றாங்கன்னா எல்லாருமே மிகப்பெரிய ஒரு பலமாக வந்துதான் செங்கோட்டையன் சார் சேர்ந்திருக்காப்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஐயா செங்கோட்டையனுக்கு தெரிஞ்சதுதான் உண்மைன்னா இன்னைக்கு ஏடிஎம்கே ஆட்சியா வந்திருக்கணும்.
சரி,
எவருக்கும் அரசியல் பலம் இல்லை, மக்கள் பலம் தான் முக்கியம்.
இல்ல இல்ல ஏடிஎம்கே ஏடிஎம்கேன்றது இப்ப குறிப்பிட்ட ஒரு வாக்கு வங்கி வந்து இவருக்கு சேருது இல்ல, செங்கோட்டை சாருக்கு வருதுல.
என்ன மூணு மாவட்டத்துல இருக்கு, ஒரு மாவட்டத்துல மூணு மூணு தொகுதி இருக்கு. அதை வச்சுட்டு இருநூத்தி நாற்பத்தி நாலு தொகுதி அவர் கண்ட்ரோல்ல இல்லைன்னு இருக்குன்னு சொல்ல முடியாது.
அதாவது இப்ப இல்ல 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 ஐயா, பொதுவா இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா டிஎம்கே வரக்கூடாதுங்கிறீங்க, ஏடிஎம்கே வரக்கூடாதுங்கிறீங்க, அப்ப நாம் தமிழர் வரக்கூடாதுங்கிறீங்க. அப்ப புதுசா ஒரு கட்சி வரணும்னா அப்ப விஜய் விஜய் தானே புதுசா புதுசா வந்திருக்காரு உள்ள.
விஜய்க்கு அரசியல் என்னன்னு தெரியாதியா?
அரசியல் தெரி இல்ல அரசியல் தெரியாது, இல்ல வந்து சில அரசியல் படங்கள் நடிச்சிருக்கிறா, ஓரளவுக்கு அரசியல் அரசியல்ன்றது இல்ல தெரியாதுன்னு சொல்றதை விட முழுமையாக அரசியல் தெரியாம ஒரு ஒருத்தர் வந்து அரசியல்ல வரமாட்டாரு
அரசியல் சத்தியமும் தெரியாது. மக்கள்கிட்ட கீழே இறங்கி போராடணும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
ஐயா.
மக்களை நேரடியாக செஞ்சது புரட்சி தலைவி அம்மா.
இல்ல அதாவது அரசியல் தெரியாட்டி விஜய் முழுமையாக தெரியாட்டியும் அரசியல் சார்ந்த சில விஷயங்களை கலந்திருக்கிறாரு, ஒரு போராட்டத்திலையும் வந்து பங்கெடுத்திருக்கிறாரு, மக்களுக்கெல்லாம் ஒரு சில சேவைகளை செஞ்சிருக்கிறாரு.
எப்படி எந்த போராட்டத்தை வாங்கிட்டாரு, எந்த சேவை செஞ்சிருக்காரு?
இல்ல அதாவது வந்துட்டு
நாற்பத்தாயிரம் பேர் செத்தான், அதுக்காக இருபது லட்ச ரூபா கொடுத்தாரு.
இல்ல நாற்பத்தோரு செத்தா அப்படின்றதுக்கு காரணம் யாரு?
யாரு?
காரணம் யாரு? அவர் சொல்லலையே வாங்க அப்படின்னு சொல்லி.
ஏங்க
ஏங்க நீங்களா நீங்களா போறீங்க, நீங்களா அவரை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, அவருக்கு ஓட்டு போடணும்னு ஆசைப்படுறீங்க. ஒரு சினிமா நடிகர், ஒரு பிரமுகர், அவரை வந்து பார்க்கணும்ன்ற உங்க ஆர்வம் இருக்கு, அப்ப அதுக்காக நீங்க போறீங்க.
என்ன
அவரே சொல்லியிருக்காரு பாதுகாப்பு இல்லாம யாரும் வராதீங்க அப்படின்னு. நீங்க ஒரு ரெண்டு புள்ளையும் தூக்கிட்டு வயிற்றுல ஒரு புள்ளை இருக்கு, அத்தோட போய் அங்க நிக்கிறீங்க, அது மிகப்பெரிய ஒரு தவறு. இருந்தாலும் ஒரு ஆர்வத்துல போறிய, தப்பு இல்லை. பட் ஆனா இருந்தாலும் உங்களுடைய அந்த அதாவது ஒரு கட்டுப்பாடு, அதுக்கேற்ற மாதிரி நம்ம இருந்துக்கிறோம் அப்படின்றது இல்ல. ஒரு ஐயாயிரம் பேர் நிக்கிற இடத்துல ஐம்பதாயிரம் பேர் போய் நின்றாருன்னா விஜய் என்ன பண்ணுவாரு? விஜய் என்ன சொல்றாரு? எல்லாருமே வாங்க எங்களை வந்து பாருங்க, ஆனா சேஃப்டியா வாங்க, பாதுகாப்பு இருங்கன்னு சொல்றாரு. அவர் வந்து என்னை வந்து என்னை பார்க்காத, என்னை நீ பார்க்க கூடாது அப்படின்னு யாரையும் ஒரு நபரை சொல்ல முடியாதுல்ல அவரு.
ஏன் அந்த ஆளுக்கு அறிவு இருக்கா?
இல்ல அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னா இப்ப வந்து அரசியல்ல இருந்து பாத்தி அப்படின்னா அந்த அந்த இடத்த யாரு ஒதுக்கி கொடுத்தது? இன்னைக்கு ஆளுங்கட்சி
ஏயா ஒரு பத்துக்கு பத்துல ஐநூறு நிக்க முடியும்.
சார். அவர் என்ன கேட்கிறாரு? எங்க கேட்டார் அவரு? ஏன் அதை அவனுக்கு கொடுக்கல? நீங்க மாநிலத்தில் கேட்டாரு.
எங்க கேட்டான்ல ஆயா ஒன்னு நீ ஒரு நடிகன், ஒரு கூத்தாடி, இருங்கயா நானா நடிகன் ஒண்ணுதான், இவர் பேர் ஆடுறவன் ஒண்ணுதான்.
நடி சார், கூத்தாடி நடிகர் அது அப்புறம் சார். அதாவது இல்ல தலைவரே, நீங்க கூத்தாடின்னு சொல்ல முடியாது. ஏன்னா கூத்தாடின்னு வந்தவங்க எல்லாமே அரசியல்ல இருக்கிறாங்க, அதனால நம்ம அதை பிரிச்சு பேசக்கூடாது.
எம்ஜிஆருக்காகத்தான் எல்லாரையும் வந்தவன் பூரா கூத்தாடி நல்லா ஆடுவாங்கிறிய.
இல்ல இல்ல, அதாவது எம்ஜிஆர் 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 மட்டும் இல்ல, எல்லாருமே சினிமாவில் நடிச்சுட்டாவே ஒரு கூத்தாடி அப்படின்னு சொல்லிட முடியாது.
இவர் எத்தனை
அந்த கூத்தாடி பின்னாடி தான் இன்னைக்கு தமிழ் சமூகமே போயிட்டு இருக்கு.
சமூகம் போகலங்க.
ஒவ்வொரு நடிகர் சமூகம் மட்டும் இல்ல, இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே ஒரு சினிமானா போறீங்க, மூ ஐநூறு ரூபாய் டிக்கெட் எடுக்கிறீங்க, ஆயிரம் ரூபாய் டிக்கெட் எடுக்கிறீங்க, அங்கே போய் படத்தை பாக்குறீங்க, ஏன் பாக்குறீங்க, ஏன் பின்னாடி போறீங்க?
யாரு?
அப்ப நீங்க தான் நேசிச்சு நீங்க தான் போறீங்க. அவங்க யாரும் வர சொல்ற ஆளா?
ஆனா இந்த எலி குஞ்சு பயிர் இவங்க தாங்க போறாங்க.
எலி எலி குஞ்சு இல்ல தலைவரே, தலைவரே நீங்க எலிக்கு உள்ள இல்ல, நீங்க எலி குஞ்சுன்னு சொல்றீங்க இல்ல, உங்க பேரனு உங்க மயன் தான் போய் படத்தை பாக்குறீங்க.
உண்மையிலேயே நாட்டுடைய அரசியலை அங்கீகரிக்கிறவங்களும் போகல.
ஏன் உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல? ஐநூறு ரூபாய் டிக்கெட் கொடுத்து ஏன்டா போய் பாக்குற? இன்னைக்கு நம்ம சமைக்கிற சாப்பாட்டுக்கு வழி இல்ல, அதுக்கு கொடு, அக்காவுக்கு கொடு, தங்கச்சி கொடு, உனக்கு சேஃப்டி சேஃப்டி பண்ணி வச்சுக்க, அல்லது எனக்கு கொடு அப்படின்னு ஏன் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க? அவன் என்ன விரும்புறானோ அந்த போனை வாங்கி கொடுக்குறீங்க, அவன் என்ன விரும்புறானோ அந்த பைக் வாங்கி கொடுக்குறீங்க.
ஐயா அவன் வந்து என்ன செய்யறான்னா, காலேஜில் ஃபீஸ் கட்டணும்னு காசு கொடுக்குறேன், உள்ள படிக்கிற கேட்கணும்னு விசாரிக்கிறாங்க, சொல்றாங்களா
சொல்லுங்க. அதை நீங்க விசாரிக்கணும்ல. இல்ல நீங்க அப்படி இல்ல, நீங்க அந்த மாதிரி சொல்றது இல்ல. அவன் ஒரு பையன் வந்து புல்லட் வச்சிருக்கான் அப்படின்னா என் பையன் புல்லட்ல போகணும்னு ஆசைப்படுறியா? அதை விட கூட ஒண்ணு ஆஹ் நீங்க விரும்புறியா?
ஆசைப்படலையா? இவன் என்ன ஐயா, அவன் காலேஜ்ல அந்த பீஸ் கேட்கறான் இந்த பீஸ் கேட்கறாங்க சொல்றாங்க
அவன் சொல்றேன் ஐயா, அதை நீங்க விசாரிக்கணும். யா தான் மகன் என்ன பண்றேன், தான் மகன் என்ன பண்ணுதுன்னு ஒரு ஒரு வரைமுறை இல்லாம இருந்திருந்தா அப்ப நம்ம சரியான ஒரு நேர்கோடுல நம்ம போகலன்னு அர்த்தம்.
ஐயா.
அதை நீங்க கேள்வி கேட்கணும்.
இல்ல இல்ல ஐயா, நீங்க நீங்களே தான் பேசிக்கிட்டு கிடக்குறீங்க.
எதுக்கு கட்டுற அந்த பீஸ், எதுக்காக நீ சொல்லுங்க.
நான் பேசுறத மக்களா பேசுறத நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க.
சரி, நீங்க நீங்க சொல்லுங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சினிமாவில் வந்தாருன்னா அன்னைக்கு வந்து மக்களுக்கான பாடல்களையே வேண்டும்னு பாடினாரு கவிஞர் கண்ணதாசன் சொல்லி.
சரி, ஏ ஏத்துக்கிறக்கூடிய கருத்து.
மக்களுக்காக உழைத்தாரு, மக்களுக்காக வாழ்ந்தாரு, மக்களுக்காக மறைந்து மறைந்தாரு.
சரி
அதுக்கப்புறம் ஜெயலலிதா வந்துச்சு.
சரி
ஜெயலலிதா வந்து அந்த மக்களுக்காகவே வாழ்ந்துச்சு படிச்சுருவீங்களே.
சரி.
சில நபர்கள் அதை வந்து வெறுக்கலாம்.
இல்ல, அம்மா இருக்கையில நல்ல ஒரு ஆட்சி இருந்தது, அதை நான் ஏத்துக்கிறேன் ஏத்துக்கிறேன் கண்டிப்பா ஏத்துக்கிறேன்.
ஆட்சி இருந்துச்சு. இப்ப செக்கோ செங்கோட்டையனுக்கு என்ன பிரச்சனை?
செங்கோட்டை செங்கோட்டையனுக்கு சரி, எம்ஜிஆர்.
உன்னைய வளர்த்தவர் யாரு? எம்ஜிஆர், ஜெயலலிதா. நீ மிகப்பெரிய ஒரு தொண்டை, மக்களுக்கு அந்த உன் தொகுதியில எம்எல்ஏ.
ம் சரி சரி ம்
நீ என்ன செய்யணும்? ஒருவன் வந்து முரண்பாடா செய்யறான் நடக்கிறான்னா அவனை வந்து திருத்த பார்க்கணும், அதுல இருந்து போராடணும்.
சரி, போராடணும்.
இப்ப எங்க அண்ணங்காரன் என் வீட்டை விட்டு வெளியில இருக்கணும்னா நான் போராடி ஏன்டா வீட்டை இருக்கேன், நானும் தான்டா பிறந்திருக்கேன்னு கேட்கணும்.
சரி ம்
அதை விட்டுவிட்டு ஒரு கூத்தாடி பின்னாடி பண்ணிட்டுக்கிட்டு நான் வந்து இந்த உலகத்தை ஆள போறேன் பண்ண போறேன்னு என்ன ஏன் அவன் வந்து சம்பளத்துக்கு தான் வந்து நடிக்கிறான்.
சரி இல்லை சரி, ஆமா. இப்போ அந்த ஐநூறு கோடியை வேணாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டாரு.
அவனுடைய எந்த ஐநூறு கோடி
வருஷத்துக்கு ஐநூறு கோடி அவருக்கு படம் மட்டுமே வந்துட்டு இருக்குது.
யார் அவருக்கு பரம்பரை தேட்ரு?
விஜய் இல்லை இல்லை நீங்க அதை சொல்லுங்க
ஐயா ஐயா தேட்ரு வச்சிருந்தவன் போறான் வருமானம் சொல்லிட்டு திருமண மண்டபம் கட்டி முடிச்சாங்க அவங்க.
ஐயா. அது ரைட்டு, ம் ஓடலை.
ஐயா தேட்ரு எந்த படமும் ஓடல. இவன் பூரா சும்மா ஓடிடிலையும் இந்த பேஸ்புக்லையும் டிடிவி என்னமோ சொல்றாங்க, இதுலதான் ஓடிட்டு இருக்கு.
சரி, ஓடிடியில் போயிட்டு இருக்கியா?
சினிமாவை சினிமாக்காரன் தான் அழிச்சான்.
ம் சரி
சினிமா துறை உருவாக்குனது கா தேவாட்ட ஏஎம் செட்டியாரு.
சரி, ஆமாம், ஏஎம் சிட்டியா தேவோட்டை சேர்ந்தது நமக்கு எல்லாத்தையும் ரஸ்தாவில் இருந்துச்சு.
ஆமா, இவன் சினிமா ஆ சிங்கார சொன்ன.
அதுக்கப்புறம் தான் வந்து சிங்கார சென்னைக்கு இப்போ சென்றது. அது நமக்கு முழுக்கமே தெரியும் கண்டிப்பாக.
ஆமாய்யா, இந்த சினிமாவை சினிமாக்காரன் தான் அழிச்சான்.
ஆமாம், சரி.
இப்ப இவன் சினிமாக்காரன் வந்து எம்ஜிஆர் மாதிரி ஏதாவது நல்லா சொல்லியிருக்கானா, எம்ஜிஆர் மாதிரி செயல்பட்டு இருக்கானா?
ஆ
நூறு கோடி ரூபாய்க்கு ஏதாவது ஒரு திட்டத்தை மக்களுக்கு செஞ்சேன்னு இந்த விஜய் செஞ்சிருக்காரா?
ம் ஐயா, விஜய் வந்து இப்பதானே அரசியலுக்கே வருகிறாரு.
என்ன அரசியலுக்கு வராரு?
ஆமா, இப்பதான் வராரு ஐயா.
ஒரு படத்துக்கு நூறு கோடி வாங்குறவரு என்ன அரசியலுக்கு வராரு?
நூறு ஐயா பொது பொது ஐயா பொது அப்ப இதுக்கு முன்னாடி இருந்தவரெல்லாம் ஐயா ஆட்டை போடலைங்கிறீங்களா?
ஆட்டோ போடுறக்கா? ஆட்டோ போடுறக்காயா? யாரு ஆட்டோ போட்ட அப்புறம் அழிஞ்சு போயிட்டேன்.
இது வரைக்கும் யாரும் இருந்த யாருமே எதுவும் பண்ணலையா? ஆட்டையை போடாமல் அழிஞ்சிட்டேன் ஐயா.
இவர் வந்து காக்கிறன்னு சொல்லி நாற்பத்தொரு ரூபாய் செத்து போயிட்டேன்.
இப்ப நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, செங்கோட்டையன் வந்து ஏன் இங்க போறாரு அப்படின்னு கேக்குறீங்க.
ஆஹ்
அதாவது தாவுல வந்து வெள்ளம் வரையில மேட்டை நோக்கி ஓடத்தையும் செய்வாங்க. இனி இல்ல இல்ல இனி எந்த கட்சியும் நிலைக்காது.
தாவுல வெள்ளமும் வரல, ஒரு சனியனும் வரல. செங்கோட்டையனா பழையாச பிடிச்சி எம்ஜிஆருக்கே துரோகம் பண்ணிட்டு போனாலும் இருந்தாலும் நான் என்ன கேக்குறேன், ஒரு எம்ஜிஆர் பேர்ல சைதை துரைசாமி தெரியுமா உங்களுக்கு?
இல்ல இல்ல ஐயா, இனி எந்த கட்சி சொல்லுங்க. சரி சரி, ஆமா,
எத்தனையோ ஆயிரக்கணக்கான பிள்ளைகளை படிக்க வைக்கிறான் அந்த ஆளு.
கண்டிப்பா கண்டிப்பா.
எத்தனையோ ஐஏஎஸ் உருவாக்கிட்டான்.
சரி,
அவன் மயன் சைதை துரைசாமி மயன் செத்து போயிட்டான்.
செத்து போயிட்டேன், கவலைப்படல.
செத்த பத்தி கவலைப்படல, எனக்கு ஆயிரம் மக்கள் தான் என் பிள்ளைகள் எனக்கு பிள்ளைகள்னு சொல்லிட்டான்.
மக்கள் முக்கியம். ஆமா கண்டிப்பா.
அவன் இன்னைக்கு இலவசமா ஐஏஎஸ் ஐபிஎஸ் பயிற்சி கொடுத்து எத்தனையோ பிள்ளைகளை வளர்க்குறான்.
ஐஏஎஸ் பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க, எம்பிஎஸ் வளர்த்துட்டு இருக்காப்ல.
அவன் தான் எம்ஜிஆரோட கூட இருந்தவன்.
கூட இருந்தவர்
அவனை கீழே இறக்கி விட்டாங்க இந்த சண்டாளைங்க. போறான், நீங்க போடுங்க, நல்லா போடுங்க.
சண்டாலையும் இல்லை. ஆ சொல்லுங்க.
இல்லையா சைதை துரைசாமி இன்னைக்கு வரையும் எம்ஜிஆர் வாழ்ந்த வீட்டை கேரளாவில போய் கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபாய் செலவு பண்ணி அவன் தான் அந்த சைதை துரைசாமி தான் வந்து அந்த வீட்டை நினைவு ஆக்குனான்.
ஆமா ஆமா, நியூஸ் கேள்விப்பட்டேன்.
அவன் இன்னைக்கு போராடல, அவன் வந்து கட்சிக்கு எந்த விரோதமும் நடக்கல.
வரல வரல.
சைதை துரைசாமி இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பிள்ளைங்களை உருவாக்கிட்டு இருக்கான் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்னு.
ஆமா
நீங்க பூரா ஜெயலலிதா பின்னாடி கொடியை தூக்கிட்டு செஞ்சாங்க.
சரி.
ஜெயலலிதா விட்டு ஆட்டையை போட்டு அந்த அம்மா கொண்டு விட்டாங்க.
இல்லை அது இல்லை அது தனிப்பட்ட கருத்து.
எம்ஜிஆருக்கு பின்னாடி செஞ்சாங்க. எம்ஜிஆருக்கு பின்னாடி செஞ்சு எம்ஜிஆர் கொள்கையை விட்டாங்க.
ம்
இப்ப என்னமோ விஜய் நேற்று பிறந்த ஒரு பையன் அவன் பின்னாடி போய் நாங்க எம்ஜிஆர் கொள்கையை பேசுறோம், ஏன் புரட்சி தலைவி ஆட்சி அதை தாதாகா கூடி அவன் கழுத்துல போடுறான். யாரு கழுத்துல?
யார் எழுத்துல போடுறாரு?
செங்கோட்டையன் கழுத்துல போடுறேன், இந்த ஆளு எடுத்துக்கிறேன்.
செங்கோட்டையன் கழுத்துல. ஆமா ஐயா, நீங்க நோக்கி போகும்போது அவர் வேணாம்னு சொல்ல மாட்டாங்க, நீங்க வராதீங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
ஏ ஐயா
ஆ ஐயா, பானையில தண்ணி குடிக்கையில பானையில தண்ணி இல்லைன்னா தானே அங்க நிரம்பாம இருக்கு. இங்க வெற்றி வெற்றிடமா இருக்கையில அது நிரம்ப தானே செய்யும். நீங்க எத்தனை பேர் வந்தாலும் டிவி கையில சேர்த்துக்கிறோம் நாங்க.
அப்போல ஐயா அப்போல ஆஸ்பத்திரியில அம்மா இவங்கெல்லாம் பிச்சை போட்டு இவங்க குடும்பத்தை இவங்க வம்சத்தை வளர்த்தது அம்மா.
ஆ சரி
அப்போல ஆஸ்பத்திரியில அம்மா வந்து இருக்கு எழுபது நாளா.
சரி.
இந்த துறை பயிர் பூரா என்ன பண்ணாங்க, ஒரு ஒரு ரூபா செலவு முடியாது ஒவ்வொருத்தனு சிங்கப்பூர்ல கொண்டே காப்பாத்திருக்கணும் அம்மாவை.
ம் தாராளமா பண்ணலாம் ஐயா. சூழ்ச்சி மூலமா வந்து அது ஒரு இது நடந்துருச்சு, அது தெரியும்.
இவங்களும் சூழ்ச்சிதான்யா.
ஆமா, அது வெளிப்புறமாவே தெரியும் நமக்கு.
ஆமா, அம்மாவே கொன்னு விட்டாங்க.
அதை நம்ம பேச இல்ல, அதை பேச நம்ம வரல, அது முடிஞ்சிருச்சு.
இவங்க என்ன வந்து பேசுறாங்க
அம்மா இருந்தா நல்ல ஆட்சி இருந்துச்சு, அம்மா கையில இருந்தது, அதை நம்ம பார்த்தோம் கண்கூடாவே. ஆஹ் அது அப்பாற்பட்ட ஒரு உண்மை. ஆனா அதை அதை மறுத்து இப்போ வந்து செங்கோட்டையன் சார் வந்து இதுக்காக தான் போயிருக்காரு அப்படின்னா, இல்ல பதவியில இருந்தவர் அல்லது பண ஆசையில இருந்தவர் கண்டிப்பா வந்து இன்னைக்கு வந்து வெற்றிடம், இன்னைக்கு வந்து எந்த ஒரு நிரந்தரம் அப்படின்னா அதை யோசிக்கிறாரு. யோசிச்சோடனே அது டிவிக்கே தான் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அப்ப அதை நோக்கி போயிறாரு.
ஐயா? டிவிக்காகலாம் ஒரு அரசியல் தெரியாது, ஒரு மண்ணாங்கடம் தெரியாது ஐயா.
இல்ல அரசியல் தெரியாதுனே அப்ப அரசியலுக்கு இப்ப விஜய் கீழே இருக்கிறவர் யார் இருக்கிறாரு?
நீங்க வேற யார் இருக்காரு?
இல்ல அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
நீங்களே சொல்லுங்க.
நானே சொல்லி சொல்றீங்களா?
ஆ
இல்ல அவர் அரசியல் இப்ப பிரமுகர்கள் யாருமே இல்லாம அவர் மேல வரலையே, அவருடைய ஆலோசனை இப்படிதானே எல்லாமே நடக்குது.
ஏயா கோதம் போடுறேன், கொடி பிடிக்கிறேன், அதனால கூஹூன்னு கத்திட்டு இருக்கிறாங்க.
ஐயா இன்னைக்கு அதாவது மெம்பரா இருந்தவரும் சரி, கவுன்சிலரா இருந்தவரும் சரி, சேர்மன் இருந்தவரும் சரி, எல்லாருமே அந்த கட்சிக்கு போயிட்டா. இப்ப மிகப்பெரிய ஒரு தலைவர் வந்து நம்ம செங்கோட்டையன் சார் அவர்கள் இங்க போயிருக்கா. அப்ப இது ஒரு பெரிய, இப்ப இது வரைக்கும் இல்லாட்டி இன்னும் அரசியல் தெரியும்ல, அரசியல் தெரியாத ஒருத்தர் அரசியல் நடத்த முடியாதுல்ல.
என்ன தெரியுது? என்ன மதுரை தெரியுது அரசியல்?
இல்ல இல்ல ஐயா, இப்ப வந்து அதாவது உடனே வந்து நீங்க அறிக்கையை கொடுங்க, திட்டத்தை கொடுங்கன்னா, இப்ப நேற்று ஒருத்தர் சொல்றாரு, அதாவது வந்து அது வாகனம், அதாவது மோட்டார் கொடுப்பான், இலவச வீடு கொடுப்பான், ஆஹ் அடுத்து அரசாங்க வேலை கொடுப்பான் அப்படின்னு.
ஆ
அப்ப இது எல்லாத்தையுமே நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லல விஜய். விஜய் என்ன சொன்னார்னா, அதற்கான வழிகளை வந்து நான் உருவாக்கி கொடுப்பேன்.
ஒரு ரூபாய்க்கு எப்ப இன்னும் நாற்பது நானூறு சொல்லுச்சா?
ஐயா இப்பதானே அரசியல்ல வந்திருக்காரு, இனிமே தானே உருவாக்கி கொடுப்பாரு.
இவர் யார் யார் வந்தவனே செய்ய முடியல.
இல்ல இல்ல ஐயா, அதாவது புதுசா வர்ற யாரையுமே நீங்க ஏத்துக்கிற மாட்டேங்கிறீங்க, பழைய ஆளுக்கு கொள்ளையடிக்கிறாங்கிறீங்க. அப்ப அரசியல்ல என்ன நடந்துறது? அப்ப இப்படி பின்தாங்கி எல்லாரும் போனோம்னா இருக்கிற ஆளுங்க மட்டும்தான் வந்துகிட்டே இருக்க முடியும். அப்ப புது மாற்றம் கிடையாது. அதாவது இப்ப நமக்கு நம்ம ஜென்ரேஷன் ஒண்ணும் இல்லை விடுங்க, நம்ம பேரை நம்ம மயங்க அவங்களையாவது வந்துட்டு அடுத்த ஒரு புது ஜென்ரேஷனாவது இந்த உலகம் வந்து பார்க்கட்டும், இந்த அரசியல் நடப்பு வந்து மாறட்டும் அப்படின்னு சொல்லி உள்ள ஒருத்தர் வர்றாரு. அப்ப அவரும் வேணாம் அப்படின்னா அப்புறம் யாரு தான் வருவார்? இப்படி இங்க ஒவ்வொருத்தரையும் வேணாம் வேணாம் வேணாம்னு சொன்னீங்கன்னா புதுசா யாருமே வரமாட்டா, காலங்காலமா வந்து இருக்கிற ஆளுங்க தான் இருப்பாங்க. அப்ப அதுக்காகத்தான் விஜய் வர்றாரு. இப்ப விஜய் வந்து செட்டில் ஆயிட்டாரு, அவருக்கு நீ பணம் சம்பாதிக்க தேவையில்லை, நல்ல ஒரு வசதி வாய்ப்போட இருக்காரு, பேர் புகழோட இருக்காரு, அவர் அப்படியே இருந்திருக்கான். ஆனாலும் இல்லை எனக்கு வேணாம், ஏன்னா நெருக்கடி விஜய்க்கும் பல பல பகுதிகளிலிருந்து விஜய்க்கு நேர நெருக்கடி இருந்தது. அதற்காகத்தான் இவர் அரசியலுக்கு வர்றாரு தவிர மற்றபடி வேற எந்த ஒரு காரணத்துக்கும் வரவில்லை. அது இண்டிவிஜுவலா நீங்க இன்னும் சில விமர்சனங்களை பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்லா தெளிவா புரியும்.
காலக்கரகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் யாரு போய் அவர் வீட்டு வாசல் நின்றாலும் உடனே கூப்பிட்டு உள்ள கூப்பிட்டு சோறு சாப்பிட்றா, உனக்கு என்னடா பிரச்சனை கேட்பாரு.
ம் சொல்லுங்கய்யா. ம் கண்டிப்பா கண்டிப்பா உண்மை கேள்விப்பட்டிருக்கேன்.
அவர் கீழே இறங்கி வந்து நான் வயல்ல நட்டுக்கிட்டு இருப்பாங்க போற வழியில நட்டுக்கு இருக்கிற பொம்பளையில போய் பார்த்து உங்களுக்கு என்ன குறை அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி அந்த குறைகளை கேட்பாரு.
ஆமா ஆமா கண்டிப்பா விஜய் விஜயகாந்த் சார் அப்படித்தான் இருந்தாப்புல, அதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆமா விஜயகாந்த் சார் அப்படித்தான்.
விஜயகாந்த் அப்படித்தான். இவர் எந்த பொம்பளைய கட்டி பிடிச்சி கேட்டாரு, எந்த யார்கிட்ட குறை கேட்டாரு?
இல்ல ஐயா இவர் வந்து முதல்ல
ஏயா இவர் வேணுல வந்துகிட்டு இடமோ ஆஹ் மேனு மேல நின்றுக்கிட்டு ஆயாக்கும் ஊயாக்கும் கையை காமிச்சிட்டு ஐநூறு பேர் கூடுறேன், அஞ்சு ஐம்பது பேர் சாகுறேன்னு சொல்லி போறீங்க. நீ மக்களோட மக்களை சந்திச்சு மக்களுடைய குறையில கேட்கக்கூடியவன் தான் தலைவன்.
ஐயா முதல் மாநாட்டுல பாத்தீங்கன்னா விஜயை பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா நெரு இல்ல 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 அதாவது இன்னைக்கு சினிமா பிரபலம் அப்படின்னாவே அதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும்.
விஜய் என்ன போ ஐம்பொன்னாள் சிலையா? ஆ
அப்ப முத முதல் மாநாட்டுலயே அதிகமான கூட்டம் இருந்துச்சு, அதுக்கப்புறமா அதிகமான கூட்டம் இருந்துச்சு.
என்னையா சினிமா எம்ஜிஆர்
இப்போ ஓரளவு சினிமா மோகம் அப்படின்றது விஜய் அப்படின்றது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, அரசியல் பார்வைக்கு வந்துருச்சு.
ஐயா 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 சினிமா பார்வைங்கிறது வேற, சமூக பார்வைங்கிறது வேறயா.
ஆஹ் இல்ல ஐயா சினிமா நடிகர் என்றாவே ஆமா
சமுதாயத்துக்கு நான் உழைக்க வந்துட்டேன்னா கீழ் மட்டத்துல ரோட்ல ஒருத்தன் படுத்து கேட்கறான், தட்டி எழுப்பி உனக்கு என்னடா பிரச்சனை கேட்கறாங்க சமூக தலைவர்.
ஐயா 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 இங்க உள்ள எந்த மெம்பரியா வந்து கேட்கிறாப்புல, எந்த சேர்மன் வந்து கேட்கிறாரு, எந்த எம்எல்ஏ வந்து கேட்கிறாரு, எந்த எம்பி வந்து கேட்கிறாரு, இங்க உள்ள யாரா வந்து கேட்கிறாங்களா?
அவன் வாடுதான் ஐயா,
ஒரு வார்டு மெம்பர் கூட வந்து கேட்க மாட்டேங்கிறேன். விஓ கிட்ட போங்க, ஆயிரத்தி எட்டு கையெழுத்து கேட்காரு, ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்கிறேன், ஐயாயிரம் கொடு நாலாயிரம் கொடுன்னு சொல்லி பேசிட்டு இருக்கேன். அப்படி இருக்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு சினிமா பிரபலம் இன்னைக்கு டிவி கேவுடைய தலைவர் விஜய்.
கூத்தாடி தானே நீ, நீ என்ன ஏன்னா கூத்தாடி தான் தமிழடா.
கூத்தா அப்படி பார்த்தா எல்லாருமே ஒரு விதத்துல கூத்தாடி இருந்தாங்க இல்லையா? இல்ல ஐயா இப்ப தலைவரே நீங்க சொல்ற மாதிரி கூத்தாடி என்று சொன்னா எல்லாருமே ஒரு விதத்துல கூத்தாடிதான். ஆமா ஒவ்வொருத்தரையும் ஒரு நடிக்கிறீங்க, சித்தாள் போறவன் நடிச்சாதான் வேலை, நீங்க இப்ப ஐடி பில்ல இருக்கிறவன் நடிச்சாதான் வந்து அப்ப கூத்தாடுறது தானே அதுக்கும்.
மக்கள் தலைவன் யாரு?
இல்ல மக்கள் ஐயா ஐயா இனி அதாவது ஆரம்பத்துல ஐயா சந்திப்பாரு சந்திப்பாரு எப்படி அப்படின்னா ஐயா இவர் ஒரு ஸ்டார் இல்ல இவர் ஒரு ஸ்டாரு, அவ்வளவு சீக்கிரத்துல இறங்கிட முடியாது.
மக்கள் தலைவன் மக்களை கீழே இறங்கி சந்திக்கணும், அவன் தான் தலைவன். நீ என்ன பெரிய அப்துல் கலாமா? இல்ல
ஆனாலும் இப்ப பாருங்க, இப்ப அந்த இந்த நம்ம நாற்பத்தி ரூபாய் பாதிக்கப்பட்டவங்களை வந்துட்டு நேரடியாக பேசினாரு.
ஐயா அவரை காசு இருந்துச்சு இருபத்தி ஒரு லட்ச ரூபா கொடுத்தாரு, நாற்பத்தி ஒரு திட்டம் மதிப்பீடு இல்லையா?
இல்ல ஐயா, இரு பணம் இருந்தாலும் கொடுக்கறதுக்கு கொடுக்கறதுக்கு மனம் வேணும் அல்லவா?
மனம் வேணும், மனம் இது ஐயா அதை சொல்லாதியா ஐயா, அதை சொல்லாதியா.
மனசு இருக்கணும் இல்லையா? பணம் இருக்கியா, கொடுக்கறதுக்கு மனசு இருக்கணும் இல்லையா? சொல்லுங்க ஐயா.
ஒரு நானூறு பேர் கூடுறேன், நாலாயிரம் பேர் கூடுறேன்னா இந்த இடத்துல எனக்கு பெர்மிஷன் வேணும், மத்திய அரசு மாநில அரசு பெர்மிஷன் கேட்கணும்.
அதை திரும்ப திரும்ப கேட்டோமே, கொடுக்கலையில.
அவன் கொடுக்கல கொடுக்கலைன்னா நீ வந்து சந்துக்குள்ள பேசிட்டு போவே, நூறு பேர் சாவேன், அவனுக்கு மலர் மலை வைப்பியா?
ஐயா இது வந்து இப்ப நீங்க சொல்றீங்க சட்டம் தெரிஞ்ச அரசியல் தானே, அரசியல்வாதி ஏன் அதை பண்ணல?
ஆஹ்
அங்க உள்ள வந்துட்டு A D S P, D S P, inspector, S A, constable முத கொண்டு தெரிஞ்சிருக்கிறே, ஏன் பண்ணல?
பண்ணலையில
நீங்க இடம் கொடுத்துருக்கிறதா அங்க அங்க வச்சிருப்பாரு மீட்டிங்க. அவர் அதுதானே கேட்டாரு.
பண்ணலையில அவர் கொடுக்கல இல்ல, நீ பண்ணல இல்ல,
இல்ல இது காமனான விஷயம். அவர் கொடுத்து அவர் கேட்ட இடத்துல ஏன் கொடுக்கல? நீங்க கொடுத்துருக்கலாம் இல்லையா?
அவர் கேட்ட இடத்துல அவன் கொடுக்கல அரசு.
ஆமா ஆமா.
நீ என்ன செய்யணும்?
ஆ
அதற்கான இடத்தை தேர்வு செய்த மக்களை கூப்பிடணும்.
ஐயா நீங்க சொல்ற இருபத்தி ஐயா இல்ல ஐயா ஐயா இல்லையா இருபத்தெட்டாம் தேதி விஜய் வருகிறார் அப்படின்னு சொன்ன உடனே நீங்க இருபத்தெட்டாம் தேதி எல்லாரும் ரெடியா இருக்கீங்க அவரை பார்க்கணும்னு.
அதுக்காக அவன் கொடுக்கல அப்படிங்கிறக்கா சந்துக்குள்ள பாதிப்பட்டு நாற்பத்தி ரூபாய் கொண்டு கொள்ளுவில ஐயா.
ஒருவேளை வரலன்னு வச்சுங்களேன், உடனே என்ன சொல்றீங்க? விஜய் விட்டு அறிக்கையே தப்பு, அப்ப இவர் எப்படி முதல்வர் வருவாரு, இவர் எப்படி அரசியல் தெரியும், இவருக்கு அரசியல் தெரியாதனாலதான் இவர் சொல்றதை செய்ய முடியல, இதையே காப்பாற்ற முடியாத விஜய் நாளைக்கு அரசியல் சிஎம் வந்து மட்டும் என்னத்தை காப்பாற்ற போறாரு இப்படி சொல்லிடுறீங்களா நீங்க?
அவர் எதையுமே காப்பாற்ற முடியாதுயா
இந்த மாதிரி அதாவது சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி மாத்தி மாத்தி பேசல அவர் என்ன வருவாரு?
ஐயா. எம்ஜிஆர் மக்களை சந்திச்சாரு, கீழே இறங்கி வந்தாருயா.
ஆமா ஐயா கண்டிப்பா ஐயா நான் ஏத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல.
காமராஜர் மக்களை சந்திச்சாரு, கீழே இறங்கி வந்தாரு.
ஆ
கக்கன் வந்து போலீஸ் துறைக்கு மந்திரியா இருந்தாரு.
சரி,
அந்த போலீஸ் நிர்வாகம் கரெக்டா இருந்துச்சு.
நிர்வாகம் இருந்துச்சு.
மக்களை நேரடியா சந்திக்கின்ற தலைவன் விஜயகாந்த் சந்திச்சாரு, கீழே இறங்கி சந்திச்சாரு.
ம் ம் சந்திச்சாரு ஐயா விஜயகாந்த் வந்துட்டு அவனை
ஏன்னா அதுக்கு பிறகு வர்ற தலைவர்கள், கட்சி ஆரம்பிக்கிற தலைவர்கள் பூராமே தன்னுடைய பணபலத்தை சேஃப்டி அடிக்கணும், தன்னுடைய கௌரவத்தை சேஃப்டி பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சும்மா காரை வச்சுக்கிட்டு நாற்பது பேர் இந்த என்ன சொல்றது, ஒரு ஊருக்குள்ள ஒரு நாய் போச்சுன்னா நாலு நாய் கத்தும்.
சரி ஐயா, அது ஒரு விதத்துல நான் ஏத்துக்கிறேன். அப்ப நீங்க அதை காமனா தானே சொல்லணும், பொதுவா தானே சொல்லணும். நீங்க ஏன் விஜய் மட்டும் தாக்கி சொல்றீங்க? அப்ப விஜய் அதாவது அதாவது நீங்க எப்படின்னா அரசியல்வாதிகள்னே இப்படித்தான் அப்படின்னு வந்து சொன்னீங்கன்னா அதை நான் ஏத்துக்கிறேன். ஆனா
விஜய் அரசியலுக்கு தானே வந்தாரு. ஏன் அவர் வீட்டுல போய் நின்று தட்டக்கூடிய அத்தனை பேர் தட்டுறாங்க, நான் கதவை தட்டுறாங்க, ஐயா நான் வந்துட்டேன் உங்களை பார்க்கணும் பார்க்கணும்னு.
ஐயா விஜய் ஆமா கண்டிப்பா நம்மளே பாத்துருக்கோம் அதை.
ஏன் கதவை திறந்து சாதாரண மக்களுக்கு உழைக்கிற தலைவர் தானே, ஏன் அவளுக்கு ஒரு உணவை கொடு, அவளை சந்திக்க விடு, என்ன பிரச்சனை கேளுன்னு சொல்ல முடியாத தலைவன் முதலமைச்சர் வந்தா பாத்திர முடியுமா இருந்தால?
ஐயா ஐயா இப்ப ஐயா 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 ஒருவேளை அவர் சந்திக்க ஐயா இல்ல ஒருவேளை நீங்க அவர் சந்திக்கிறாருன்னு நீங்க சொல்றீங்க, சந்திக்க சொல்லுவான்.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
ஆனா நீங்க சந்திக்கும் போது அவரை சந்திக்க விட மாட்டேங்கிறீங்களே, அந்த நேரத்துல பேச விட மாட்டேங்கிறீங்க.
யாரு?
ஐநூறு பேர் வந்து நிக்கிறீங்க, ஒவ்வொருத்தலா போய் யாராவது ஒரு வரைமுறையா ஒவ்வொருத்தலா இல்ல இல்ல அதாவது அவரை சந்திக்கணும்னா ஒவ்வொருத்தரா போய் அவரை பார்த்து பேசிட்டு வர்ற அந்த மாதிரி ஆலோசனை உங்கள்ட்ட யார்கிட்ட?
அப்ப அவரை வந்து எப்போதுமே பேச முடியாது, எப்போதும் சந்திக்க முடியாதோ? என்ன ஒரு ஆள் தானே என்ன நம்ம மலை கோயில் அன்னதானம் வர்றாங்க, ஒவ்வொருத்தரும் வருஷத்துல வாங்கிக்கின்னு சொல்றதுக்கு.
அதுக்காக நீ ஐநூறு பேரையும் ஒரே இடத்துல ஐநூறு பேரும் போட்டோ எடுக்கிறீங்க நீங்க. இல்ல இல்ல ஐநூறு பேர் வந்து போட்டோ எடுத்து அவர் எப்படி அவர் அலோவ் பண்ண முடியும்?
ஏய் ஐயாயிரம் பேர் எம்ஜிஆர் செஞ்சாயா?
ஒரு ஸ்டார் அவரு. நாளைக்கு திடீர்னு அந்த அந்த இடத்துல ஏதோ ஒரு அவசரம் அசம்பாவிதம் ஏதோ ஒரு விபத்து நடக்குதுன்னா அதுக்கு யார் பொறுப்பு? உடனே சொல்லிடுவீங்க. இப்ப ஐநூறு பேர் அந்த இடத்துல போய் எல்லாம் அடிச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு நிக்கையில ஏதோ ஒரு ஒருத்தருக்கு ஒண்ணு ஆயிடுச்சுன்னா உடனே என்ன சொல்லுவீங்க? விஜய் தான் காரணம், விஜய் அவர் பார்க்க தெரியாம பார்த்துட்டாரு அவருக்கு.
ஐயா விஜயகாரன் விஜயகாரன் சொல்லையா, ஐயாயிரம் பேரை எம்ஜிஆர் சந்திக்க போனேன்.
அப்ப இல்ல இல்ல இந்த சரி
அங்க உணவு கொடுத்து உடை கொடுத்து ஐயாயிரம் பேரை எம்ஜிஆர் பேசினாரு.
ஐயா, அதெல்லாம் இல்ல ஐயா, ஐயா ஆரம்பத்து ஐயா ஐயா இன்னைக்கு இன்னைக்கு இல்ல இன்னைக்கு டாப் ஸ்டார் வந்து விஜய்.
சிவாஜி கணேசன் கட்சி ஆரம்பிக்கும் போது சிவாஜி கணேசன் பேசினாரு, விஜயகாந்த் பேசினாரு, புரட்சித்துறை அம்மாவும் பேச்சு. எந்த ஒரு அடிப்படை அறிவுமே இல்லாம மக்கள் நேசிக்கிற அந்த சுள்ளு வண்டி, சுள்ளு வண்டிங்கார என் பையில குரல் கொடுக்கறதுக்காக நீங்க எந்த நீங்க
ம் இல்ல ஐயா இன்னைக்கு இன்னைக்கு சரி, அவன் அவன் யாரு? அவன் குரல் கொடுக்குறான்ல, அவன் பிள்ளை யாரு? உங்க பேரன், உங்க மயமுட்டு பிள்ளைய, இல்ல இல்ல மயமுட்டு பிள்ளைய, உங்க மயன், உங்க மகட்டு பிள்ளைய தானே.
பேரன் பேசினா அவனுக்கு முட்டா பையன், அவனுக்கு என்ன தெரியும்?
அதை கண்ட்ரோல் பண்ண முடியல.
ஐயோ
அப்ப ஏன் அவன் அங்கே போய் சேர்ற அப்படின்னு?
அந்த ஆள் சொல்லணும்ல, அறிவா சொல்லணும்ல.
இளைஞர் சமுதாயம் அவன் கையில. நீங்க வீடு கட்டுறது யாருக்கு? என் பேரனுக்காக.
ஆஹ்
ஆஹ் வட்டி வாங்குறது யாருக்கு? என் மயனுக்காக. சொத்து சேர்க்கறது யாருக்கு? என் மகளுக்காக. அப்ப அவங்க ஃபுல்லாமே அங்கே போகல, நீங்களும் அவரை நோக்கி தான் போக வேண்டியதா இருக்கும்.
ஐயா அவர் விதைக்கிற விதை நல்ல விதையா விதைக்கணும்யா.
இல்ல இன்னைக்கு வந்து இல்ல இல்ல இன்னைக்கு நீங்க ஒண்ணு சொல்றீங்க
சும்மா நாற்பத்தொரு பேர் செத்தேன் அதுக்கு என்னன்னு கேட்கல.
ஐயா, நல்ல இல்ல இல்ல நாற்பத்து ஐயா நாற்பத்தோரு பேர் அதே நீங்க அதே சொல்றீங்க.
திமுக
நாற்பத்தோரு பேர் அப்படின்றது அவர் சொல்லலையில. நீங்க வாங்க, நீங்க இல்லைங்க பாருங்க. இவ ஐயா அரசியல்ல இருந்துட்டு அப்புறம் வந்துதானே ஆகணும், மக்களை சந்திச்சு தானே ஆகணும்.
வாங்கதான் எதுக்கு வர்றாரு அவரு?
அதுதானே சொல்றாரு.
மக்கள் மக்களுக்கு பாதுகாப்பு இடத்துல மீட்டிங் போடு.
மக்களை சந்திச்சுட்டு இல்ல இல்ல மக்களை சந்திக்கையில ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அவர் மேல இருந்து அப்படி சொல்றீங்க. ஒருவேளை லேட்டா வந்துட்டாலும் இவர் சொல்ற செய்யல அப்படின்னு சொல்லி அவர்
ஐயா அவருக்கு அரசியல் அறிவு பார்க்க கம்மியா?
இல்ல அரசியல் அரே அரசியல் ஐயா முழுமையாக அரசியல் தெரிந்த எவரும் வந்து முதல்ல ஆரம்ப காலகட்டத்திலே வந்து அரசியல தொடங்குறது இல்ல.
அரசியல் அவருக்கு தெளிவு இல்லையா?
எல்லாருமே கத்துக்கிட்டு தான் வர்றாங்க. அது எந்த ஒரு அரசியல் அது
கத்துக்கிட்டு என்ன இது அரசியல் கத்துக்கிறதா? மக்களுக்கு சேவை செய்ய கத்துக்கிட்டா ஒண்ணு
இல்ல ஐயா கத்துக்கிறதுனால விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. அப்ப நீங்க என்ன சொன்னீங்க, அரசியலே தெரியாது அப்படின்னு?
ஏ விஷயமே தெரிஞ்சு
விஜய்க்கு எப்படி அரசியல் தெரியாது நீங்க எப்படி சொல்ல முடியும்?
தெரியாதியா?
அதுதான் எப்படி சொல்ல முடியும்? அது எதை வச்சு சொல்றீங்க நீங்க சொல்லுங்க அப்போ.
எதை வச்சுறேன்னா இவர் கூட்டம் அரேஞ்ச்மெண்ட் பண்றது, மாவட்ட நிர்வாகிகள் நியமிப்பது, மக்களுக்கான மக்களுக்கான திட்டங்களை நான் இதை இதை செய்ய போறேன்னு சொல்றது எதுக்கா?
சரி ஐயா, அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா உடனே அவர் மேல ஒரு பழிய சுமத்துறது தப்பியாது.
அந்த பொறுப்புல இருக்கிறவன் பொறுப்பான ஒரு கட்சி தலைவனா கட்சி மாவட்ட பொறுப்பாளர் இருக்காங்களா?
ஆமா,
இவன் பூரா சும்மா கொடியை கடிக்கிட்டு என்னமோ இந்த சின்ன பையில இந்த அந்த காலத்துல தேட்டர்ல இப்போ பூவலி தூவுற மாதிரி தூக்கிட்டு இருக்கிறாங்க. வரலாறு இருக்கணும், இப்படித்தான் வாழணும்னு இருக்கணும், இப்படித்தான் மக்களுக்கு சேவை செய்யணும்னு இருக்கணும்.
அப்ப ஏன் சொன்னீங்க வருங்கால இந்தியா இளைஞர்கள் கையில் ஏன் நீங்க சொன்னீங்க?
மக்களுக்கு
அப்ப இளைஞர்கள் தானே நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கேன். நீங்க இன்னைக்கு சொல்லிக்கிறீங்க தற்கொலை தற்கொலைன்னு.
இளைஞர்களா
அந்த தற்கொலையானவன் தானே ஆள் ஏற்கனவே இருந்த கட்சி எல்லாத்துக்குமே ஓட்டு போட்டவன் அவன் தான் இன்னைக்கு போய் அங்கே சேர்ந்திருக்கேன். நீங்க அவங்க பார்த்து சொல்றீங்க தற்கொலை அப்படின்னு. அந்த தற்கொலை ஓட்டலான்னு நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு எத்தனை அரசியல்வாதிகளும், அதை சேர்மனா இருந்தாலும் சரி, எம்பியா இருந்தாலும் சரி, இது இல்ல இல்ல கவுன்சிலர்ல இருந்து மெம்பர், வார்டு மெம்பர் முத கொண்டு அந்த தற்கொலை போட்ட ஓட்டுலான்னு நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க.
இல்லை இல்லை, அன்றைக்கியா கிட்டத்தட்ட நாற்பது
அப்புறம் தற்கொலை பேசுறேன் தற்கொலை பேசுறான்னா ஐயா இன்னைக்கு ஒரு வீட்டுல ஒருத்தன் கண்டிப்பா விஜய் டிவிக்கு விஜய் கட்சியில இருக்கான் ஐயா. அப்ப அவன் பேசுறதெல்லாம் தப்புன்னு சொல்றீங்க. அப்ப எப்படி தப்புன்னு சொல்லுவீங்க? அப்ப அவன் தற்கொலையா? உங்க மகன் நீங்க தற்கொலையா? உங்க பேரன் தற்கொலையா? எப்படி சொல்ல முடியும் நீங்க? உடனே தற்கொலை பேசுறாங்க. ஏன்னா விமர்சனங்கள் வந்து எந்த ஒரு துறையா இருந்தாலும் விமர்சனம் வரத்தான் செய்யும். ஆனா அந்த விமர்சனத்துக்கு காரணம் யாரு? அதான் நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. காரணம் யாரு? இப்ப நம்மளுடைய இளைஞர்கள் தானே அதை நோக்கி ஓடுகிறார்கள். அவர்களை போய் இல்ல அவன் வந்தனால இப்படி ஆயிடுச்சு, இவன் தற்கொலையா பேசுறேன், அவனுக்கு விவரம் தெரியல, இவனுக்கு அரசியல் தெரியல அப்படின்னு சொல்றீங்க நீங்க. அப்ப இனிமே வந்துட்டு இருக்கிற கட்சி மட்டுமே அப்படியே இருந்து அழியணும். புதுசா எந்த அரசியலும் வராட்டி அப்புறம் அரசியல்ன்றது இல்லாம மறுபடியும் மன்னர் ஆட்சி வரணும். அப்ப வெள்ளையர்கள்
பிரிட்டிஷ் ஆட்சி தான் வரணும்.
இல்லை, அதாவது பிரிட்டிஷ் அதாவது அதை வேணாம்னு சொல்லி தானே நம்ம இந்த இதை கொண்டாந்தது.
இல்லை இல்லை, அவனை வந்து விரட்டவே கொள்ளக்கார பயலுக.
ம் சரி
அவனை விரட்டி இப்படி தான் இந்த கொள்ளையடிச்சாங்க. அவன் இந்த நாட்டுக்கு நல்லது செஞ்சுட்டு போனேன்.
ஐயா, இன்னைக்கு கொள்ளையடிக்கிறது முடிஞ்சா
அப்பா போட்டு விடு, அவ்வளோதான், விடு, நான் போயிட்டு வரேன்.
கட்டாயிருக்கும். ஆ ஆமாம், ஓகே, கட்டாயிருக்கும் அது.
தேவையில்லை நமக்கு,
ம்
நம்மளும் பேச முடியாது, நீங்களும் பதில் கேட்க முடியாது.
ம் எல்லாமே இங்கே தான் அடிக்கிறாங்க.